விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 20ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 திங்கட்கிழமை தை மாதம் 7ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்துல இரவு 9:07 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் சித்திர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சஷ்டி திதி காலை 10:35 வரைக்கும், அதற்கப்புறமேல் சப்தமி திதி வந்துடுது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. சதய நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு 9:07 வரைக்கும். அதற்கப்புறமேல் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்னைக்கு ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை 108 முறை காதுகளால் கேட்கிறதும், சிவபெருமான் அர்ஜுனனுக்கு பாஸ்துபத அஸ்திரம் வழங்கின காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறதும், வாய்ப்பு கிடைத்தவர்கள் சிவ ஆலயங்கள்ல நந்தியுடன் அவரை 3 முறை மெதுவாகவும் பிரதானமாகவும் நிதானமாகவும் வலம் வருவது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். திருநீரு, வில்வம் இது போன்ற பொருட்கள் கொண்டு பிரார்த்தனை செய்து மேலும் பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பா இந்த சந்திராஷ்டமத்திற்காக இருக்கும். இப்படி சந்திரன் ஹஸ்தம் சித்திரைங்கிற 2 நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டிஃபன் ஆறி போச்சு, சாப்பாடு ஆறி போச்சு, நைட்டு டிஃபன் ஆறி போச்சு அப்படின்னு, இந்த ஆறி போயிடுச்சு அப்படின்னு சார் தோசைக்கல்லே சூடாக மாட்டேங்குது சார், பனிக்கு காஃபியோ டீயோ டக்கு எடுத்துட்டு வரதுக்குள்ள பார்த்தா ஆறி போயிடுச்சு அப்படின்னா ஆறி போயிடுச்சுன்னு சொல்ற தருணங்கள். ஆவி போயிடுச்சு இல்லை, ஆறி போயிடுச்சு அப்படின்னு. இப்போ உணவு காலதாமதமாகிறதோ, அசௌகரியமான இடத்துல ஒரு உணவு எடுத்துக்கிறதோ, நமக்கு விருப்பம் இல்லாமல் சகிப்புத்தன்மையுடன் உணவை குறை சொல்லாத மேஷராசி நேயர்களுக்கு, உணவை குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் கொண்ட மேஷராசி நேயர்களுக்கு உணவினுடைய குறை அப்படிங்கிறது முன்னாடி இருக்கு.
அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணம். இந்த குழந்தைகள் சின்ன சின்ன வேலைகள் செய்து சின்ன சின்ன உதவிகள் செய்தாலே அது ஒரு சந்தோஷமா இருக்கும். ஆமா குழந்தை, ஆமா குழந்தை, இந்த சிவப்பு குழந்தையா கருப்பு குழந்தையா அதெல்லாம் இல்லை, பச்சை குழந்தைகள் அப்படின்னு குழந்தைகளோட எதிர்காலத்தினால நம்பிக்கை, குழந்தைகளுடைய படிப்பு, அறிவு, புத்திசாலித்தனம், அவர்கள் கேள்வி கேட்கும் திறன், ஆச்சரியத்தை ஆழ்த்த வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கிறது. இதிகாசங்கள், புராணங்கள், வரலாற்று சுவடுகள் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். இதுல இருந்து ஒரு ரெஃபரன்ஸையாவது உருவணும். நான் என்ன ஹரிச்சந்திர மகாராஜாவா, நான் என்ன அர்ஜுனனா, நான் என்ன கிருஷ்ண பரமாத்மாவா, ஒரே நேரத்துல எல்லா இடத்தையும் இருக்கிறதுக்கு அட இருங்கப்பா வர்றேன் அப்படின்னு இதிகாசத்துல இருந்தோ புராணத்துல இருந்தோ ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். Food, travel, accommodation, tickets book ஆகிறத, டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆகிறத கண்கூடா பார்க்க வேண்டிய தருணங்கள். இந்த ஜில்லுன்னு இருக்கிற ஜிகரு தண்டா சூப்புல ஆரம்பிச்சு ஸ்மூதி வரைக்கும், அடடடா சார் கழுத்து வரைக்கும் சார் அப்படின்னு வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். ஹலோ அப்படின்னு என்னம்மா கண்ணு சௌக்கியமா, ஆமாம்மா கண்ணு சௌக்கியம்தான் அப்படின்னு சௌக்கியம் சொல்ல வேண்டிய தருணங்கள், சௌக்கியம் கேட்க வேண்டிய தருணங்கள், எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா இருக்க வேண்டிய தருணங்கள், காரியங்கள் பெரிய அளவுக்கு ஜெயமாகிறதோ, தன்னம்பிக்கை நிறைந்து காணப்பட வேண்டிய அமைப்பு இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். தாய், தாய் வழி உறவுகள், அம்மாவினுடைய நினைவு அலைகள், அம்மா என்று அழைக்காத உயிரில்லையேங்கிற பாட்டெல்லாம் எவ்வளவு சந்தோஷம் தரும்னா இன்னைக்கு மிதுனராசி நேயர்களை கேட்டா தெரியும். தாய், தாய் வழி சொந்தங்கள், தாய் நாடு, தாய் வீடு, தாய்மொழி, பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்கு சந்தோஷம் தரும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்த 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி. இதை கட் பண்றோம், அந்த பாதி உங்களுக்கு, இந்த பாதி எனக்கு, இந்த பேப்பர் உங்களுக்கு, இந்த பேப்பர் எனக்கு. வேலையிலையும் ஷேரிங் ஷேரிங், ஃபுட்டுலையும் ஷேரிங் ஷேரிங், வஸ்திரத்துலையும் ஷேரிங் ஷேரிங் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். அலைச்சல் இருக்கும், டிராவல் இருக்கும், டயர்ட்னஸ் இருக்கும். இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், இந்த 5 பேர்த்த கவர் பண்ணிடலாமா, 6 பேர்த்த கவர் பண்ணிடலாமா, இந்த 10 பேர்த்த கவர் பண்ணிடலாமா, இந்த லிஸ்ட் எழுதி வச்சு சந்திக்கிறது. கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்புதல்கள். கண்டிப்பா காஃபி டீங்கிறது இன்னைக்கு வெளியில ஒரு இடத்துல ஒரு அழைப்புதலா நிச்சயம் இருக்கும். சிநேகிதர்கள் வீட்லயோ தெரிந்தவர்கள் எதாவது சாப்பிட்டுட்டு தான் போகணும். அரை டம்ளர் பாலாவது சாப்பிட்டுட்டு தான் போகணும். வெண்மை நிற உணவுப் பொருள் உங்களை தேடி வருவதை கண்கூடா பார்க்க வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக இன்னைக்கு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, மீன் பிடித்து மீண்டும் ஆற்றில் விட ஆசை. அப்ப என்ன அர்த்தம்னா செஞ்ச வேலையவே திருப்பி செய்ய போறோம் அப்படிங்கிறது. இந்த ரீஒர்க்கு பணத்தை பத்தின கவலைங்கிறது வேண்டாம். தேவைக்கேற்ப பொருளாதாரம், தேவைக்கேற்ப செல்வம், தேவைக்கேற்ப வரவு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். பழைய கடன்கள் அடைக்கிறதும் திருப்பி ரெனியூ பண்றதும், அதே மாதிரி இந்த கிரெடிட் கார்டில் ஜிபேவை ஏதாவது அக்சஸ் பண்ணலாமா, கிரெடிட் கார்டை எங்கே யூஸ் பண்ணலாம், அதாங்க இந்த கடன் அட்டை, கடன் அட்டை, கடன் தவணை சொல்லலாமா, மளிகை கடையில சொல்லலாமா, மெடிக்கல்ல சொல்லலாமா, நமக்கு தெரிஞ்ச கடையில வாங்கலாமா, நமக்கு தெரிஞ்ச அண்ணன்கிட்ட சொல்லலாமா, அவர் சொன்னா ஊம்பாரு, பூ பழம் மாலை இது போன்ற விஷயங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒரு டம்ளர் காஃபிங்கிறது பெரிய சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பா இருக்கும். என்ன டென்ஷன், என்ன பேச்சு, நான் படபடப்பு, ஆனா பாருங்க இதெல்லாம் பிரேக்கு அப்படின்னு இல்லை, நம்ம நிகழ்ச்சியில இல்லை சிம்மராசி நேயர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு பிரேக் எடுப்பீங்க, ஒரு குட்டி வாக்கு, ஒரு சின்ன டிஸ்டன்ஸ் போயிட்டு வர வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன சஞ்சலங்கள். சார் என்ன சார் சொல்றீங்க? ஆமா சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். இதை யார் சொன்னா, யார் பேசினா, யார் வச்சா, யார் எடுத்தா அப்படின்னு, இந்த எடுத்ததா வச்சதா கொடுத்ததா அப்படிங்கிற ஒரு மன தடுமாற்றம். என் மன மூஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. கல்வி கேள்வி வித்தை ஞானம் ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. நான் அர்த்தம்னா ஜோசியத்துல பாவத்திற்கு விமோச்சனம் உண்டு, சாபத்திற்கு விமோச்சனம் உண்டு. அகம்பாவத்திற்கோ ஆணவத்துக்கோ ஜோசியத்துல விடைங்கிறது கிடையாது. நான், எனது, எனக்கு, என்னாலத்தான் நீங்க நான் மாட்டினீங்கன்னு அர்த்தம். ஆனா இதெல்லாம் சொல்லாம நம்மாலன்னு சொல்லி பாருங்களேன், உறவுகளை அந்த பெருமையை கொடுத்து பாருங்களேன், உண்மை உங்களுக்கே என்னன்னு தெரியும். நிறைய சந்தேகங்கள் சஞ்சலங்கள்லாம் தீர்வு கிடைக்கும். கல்வி கேள்வி வித்தை ஞானம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஒரு உண்மையை ஆகக்கூடி நீங்க கண்டுபிடிக்கணுங்கிற முனைப்புடன் கன்னிராசி நேயர். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் வேலை தலைக்கு மேல. சார் நிக்கத்தான் நேரம் இல்லை, உக்காரத்தான் time, no time, I'm sorry அப்படின்னு வந்துகிட்டே இருக்கேன். இந்த time management, time management, time bomb இல்லைங்க, அது வேற. இது வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டு. எதை முன்னாடி செய்யலாம், எதை பின்னாடி செய்யலாம், எதை நடுப்பற செய்யலாம், எதை ஸ்கிப் பண்ணலாம், எதை அக்செப்ட் பண்ணலாம், எதை நம்பலாம், மேனவர்ஸ் பிளானிங், எத்தனை பேர் சேர்ந்து எத்தனை வேலையை எத்தனை நாள் எப்படி முடியும், கொஞ்சம் சுதாரித்து செய்யலாமா, இல்லை நம்ம ஒரு ஆளாவே முண்டலாமா, இந்த good servant bad master, good master bad servant, இந்த பேர்லாம் எனக்கு வந்துருமா, small fish big pond, big fish small pond. நம்ம எப்பவுமே ஸ்மால் பாண்டில் பிக் ஃபிஷ்ஷாக தான் இருக்கணும். நம்ம கெத்துல தான் காரியம் நடக்கணும்னு நினைக்கிற ஆள். ஆனால் இன்னைக்கு பாருங்க, அடுத்தவங்க கெத்துல காரியம் நடக்கிறப்ப அதை ஏற்றுக்கிற மனப்பக்கம் வருமானா வராது. மன போராட்டம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த காம்ப்ளெக்ஸ், ஐயோ ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை, பில்டிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். துலாம் ராசி நேயர்களே, இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உங்களுக்கு இருக்கக்கூடாது. தன்னம்பிக்கை நிறைந்து இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை. ஆமா சார், ஒரே கரை தான் பார்த்துக்கங்க அப்படின்னு. அக்கறைக்கு இக்கரை பச்சை, இக்கரைக்கு அக்கறை பச்சை. இவங்க என்னவோ பெரிய ஆளுங்கன்னு நினைச்சு வந்தா இவங்க இவ்வளவுதானா, புஸ்ஸா உஸ்ஸா அப்படின்னு இந்த strength, weakness, opportunity, threat, SWOT SWOT. என் திறமை என்ன, கெட்டிக்காரத்தனம் என்ன, புத்திசாலித்தனம் என்ன, ஆனா கால நேரம் ஒத்துழைத்தால் மட்டுமே இது வெற்றி தரும். நேரங்காலத்தை பார்க்க வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். ராகு காலம் எப்ப, யமகண்டம் எப்ப, இது செய்யலாமா வேணாமா, கொடுக்கலாமா வைக்கலாமா, இந்த மன போராட்டம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். இன்னொன்னு, பழி வாங்குறேன், குறை பேசுறேன், திட்டுறேன், சண்டை போடுறேன், கோவம் வந்தா கத்துறேன் அப்படின்னா மாட்டிக்க போகிறது நீங்க தான். அறிவை பயன்படுத்துங்க, ஸ்மார்ட்டா இருங்க, இமோஷனல் இன்டெலிஜென்ஸ். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்கள், அது என்ன இன்டெலிஜென்ஸோ எனக்கு தெரியல, எனக்கு அது வரல அப்படிங்கிற பதட்டமும் டென்ஷனும் ஜாஸ்தி இருக்கும். அன்னதானங்கள், தான தர்மங்கள், புண்ணிய காரியங்கள், ஆலய தரிசனங்கள், கோவில் பிரசாதங்கள், பெரிய அளவுக்கு சந்தோஷம் இருக்க வேண்டிய அமைப்பு. கொடுத்து பாருங்க, அந்த சந்தோஷம் தெரியும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் லேசா டல் அடிக்கும். டேலண்ட்டை விட பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை இன்னைக்கு தனுசு ராசி நேயர்கள் அதிகம் பயன்படுத்த வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், back to back appointments, meeting, discussion, யாராவது தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பாங்க, விசாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. சார் கேள்வி கேட்டு பதில் சொல்ல முடியல சார், பதில் சொன்னாதான் கஷ்டம் என்னன்னு தெரியுது, கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு இந்த கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்கங்கிறதெல்லாம் இருக்கும். கேள்விக்குறி போல் முதுகு வளைந்து இருப்பது எதுக்காக அப்படிங்கிற கேள்வி தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். கேள்விக்கு நிறைய விடை சொல்லி பாருங்களேன், அந்த கஷ்டம் தெரியும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து. சார் ரொட்டேஷன் நடந்தா போதும், நான் லாபம்லாம் கேட்கல, நான் இதெல்லாம் கேட்கல, இதெல்லாம் செய்யல, இதெல்லாம் பண்ணல, நல்லது நடக்குங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்றேன், ஏதாவது ஒரு நல்லதாவது இது இருந்துருமா அப்படின்னு கேட்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா நல்லதுங்கிறது இருக்கும். இவ்வளவு தூரம் நாங்க வந்து விரயம் பண்ண தயாரா இருக்கோமே, இவ்வளவு தூரம் நல்ல காரியம் பண்றதுக்கு தயாரா இருக்கோமே, இதெல்லாம் விட்டு கொடுக்க தயாரா இருக்கோமே. இந்த விட்டு கொடுக்கறது எதுக்காகன்னா கொஞ்சம் நாலு பேர் நல்லா சொல்லுவாங்க, அசிங்கம் தான் நமக்கு வரக்கூடாது, யாரும் நம்மளை விமர்சனம் செஞ்சிடக்கூடாது, கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி பண்ணிடக்கூடாது, இந்த நாக்கு மேல பல்லு போட்டு பேசிவிடக்கூடாது சார். ஈசான மூலையில லேசான பள்ளி சத்தம் மாமன் பேர தினம் பேசும் அப்படின்னு, கஞ்சி மடிப்பும் கரை வேட்டி துணியும் மாமன் பேர தினம் சொல்லும் அப்படின்னு இந்த மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து கதை வீணா முடிஞ்சு போயிடக்கூடாது, நல்லா முடியணும் அப்படிங்கிறது தான் மகர ராசி நேயர்களுக்கான. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை சும்மாவே கொஞ்சம் குழப்பமா இருக்கும். இதுல முன்னாடியா பின்னாடியா நடுப்புறவா அச்சோ எங்க நிக்கிறதுனே தெரியலையே, தோசை மாவு வாங்கிட்டு வந்தாலும் வீட்டுல திட்டுறாங்க, வாங்கிட்டு வரலன்னாலும் திட்டுறாங்க, மல்லிகை சாமான் வாங்கிட்டு வந்தாலும் திட்டுறாங்க, வாங்கிட்டு வரலன்னாலும் திட்டுறாங்க. சார் திட்டுறாங்க திட்டுறாங்க, எதுக்கு திட்டுறாங்கன்னு தெரியாது. செய்யாத குற்றத்துக்கான தண்டனை, செய்யாத குற்றத்துக்கான விமர்சனம் நீங்க உங்க மேல வைப்பாங்க, பொறுத்துக்குங்க. அதே மாதிரி நான் நியாயம் கேட்கிறேன், திரௌபதி கேட்ட நியாயத்துக்கே விட இல்லை, கண்ணகி கேட்ட நியாயத்துக்கு சுத்தமா விட கிடையாது. நீங்க கேட்குற நியாயத்துக்கு மட்டும் விட கிடைச்சிருமா? உங்களை வச்சு செய்யறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க.
அது ஏன் உட்காந்துக்கிட்டே தான் நீங்க இருப்பீங்களா, வேலை செய்ய மாட்டீங்களா, அதை பண்ண மாட்டீங்களா, இதை பண்ண மாட்டீங்களா அப்படின்னு அவதூறு பேச்சுக்கள் வரும்பொழுது உங்களை பத்தின விமர்சனங்கள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் டல்லடிக்கிற வஸ்திரம், அயன் பண்ணாத சொக்கா, அப்பளம் நமக்கு தான் போகும், எண்ணெய் காயாது. இந்த எண்ணெய் காயாம இருக்கிறது தான் சார் சந்திராஷ்டமமா சார்? ஆமா சார், ஆமா சார், ஒரே சந்திரனுக்கே அஷ்டமம் தான், அப்புறம் உங்களுக்கு சோம்பேறித்தனம்ங்கிறது இருக்காதா? சோம்பேறித்தனத்தினால மிகப்பெரிய ஒரு பாதிப்பு விளைவுகளை தொட வேண்டிய தருணம் இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். விரயங்கள். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்தார். கணவனே கண்கண்ட தெய்வம், மணாளனே மங்கையின் பாக்கியம், மனைவி சொல்லே மந்திரம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். இந்த கணவன் மனைவி உறவுல சந்தேகம், சஞ்சலம், கோபம் அப்படிங்கிறது வரக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும், அரவணைத்து போகணும். நான் எல்லா உண்மையும் தெரிஞ்சுப்பேன்னா அப்புறம் மாட்டிப்போம். அதே மாதிரி நான் எல்லா விஷயத்தையும் பார்ப்பேன் அப்படின்னா மாட்டிப்போம். சில இடங்கள்ல ரயில் தண்டவாளம் மாதிரி கேப்பு, இது என்ன கேப்பு, இந்த கேப்பு தான் நல்ல கேப்பு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். சில விஷயங்கள் தெரியாமல் இருப்பதே நல்லது. அதே மாதிரி கண்ணிருந்தும் குருடனாய், காதிருந்தும் செவிடனாய், வாயிருந்தும் ஊமையாய் இருப்பது நல்லது. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து இதுலெல்லாம் வியாக்கியானம் பேசக்கூடாது. வியாக்கியானம் பேசுனீங்க மாட்டினீங்க, நியாயம் கேட்கக்கூடாது. வாழ்க்கை கர்மாவை அனுபவிப்பதற்காக அப்படின்னு நினைச்சீங்கன்னா நல்லது. பண ஆதாயங்கள் மகிழ்ச்சி தரும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கு. இன்னைக்கு பேசுற காரியங்கள் உடனே ஜெயமாக, இன்ஸ்டன்ட் வெற்றி அப்படிங்கிறது, இன்ஸ்டன்ட் காஃபி இன்ஸ்டன்ட் டீங்கிற மாதிரி இன்ஸ்டன்ட் வெற்றி அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் தூக்கமின்மை அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்கும். கண்ணில் கருவளையங்கள் வரும். ஆமா சார், ஆமா சார், நேத்தே தூங்கல சார், பின் தூங்கி முன் எழுந்திரிச்சிட்டேன், என்ன பண்றது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.